Hi viewers, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பரான ஈவினிங் டைம் ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஜவ்வரிசி பக்கோடா நல்லா கிறிஸ்பியாக சூப்பராக மொறு மொறுன்னு அருமையாக இருக்கும். இந்த மழை சீசனுக்கு ஈவினிங் டைமில் செஞ்சு சாப்பிட சூப்பரான ஸ்நாக்ஸ். இந்த ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னால் நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. ஸோ நான் போடுற வீடியோ எல்லாமே உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். வாங்க ஜவ்வரிசி பக்கோடா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு கப் அளவு ஜவ்வரிசி எடுத்து நல்லா ரெண்டு தடவை வாஷ் பண்ணிவிட்டு பாருங்கள், ஒரு கப் அளவு தயிர் விட்டு நல்லா ஊற வச்சுருக்கேன். இதுக்கு இன்றைக்கி நான் மாவு ஜவ்வரிசி தான் எடுத்திருக்கேன். நல்லா வாஷ் பண்ணதுக்கப்புறம் நல்லா தயிர்லேயே மூணு மணி நேரம் ஊறட்டும். தயிர் கொஞ்சம் கம்மியாக இருந்ததுன்னா வேணால் கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா மூணு மணி நேரம் ஊறட்டும். மூணு மணி நேரத்துக்கு அப்புறம் பார்க்கலாம். இப்போ பாருங்கள், தயிரில் நல்லா ஊறி இருக்குது பாருங்கள் ஜவ்வரிசி. மூணு மணி நேரம் ஆயிடுச்சு. பாருங்கள் எவ்வளோ நல்லா ஊறி வந்திருக்கு. அப்படியே தயிரெல்லாம் நல்லா இழுத்துருச்சு பாருங்கள். ஒரு கப்பு ஜவ்வரிசிக்கு ஒரு கப் தயிர் சரியாக இருக்கும். இப்போ இது கூடவே பொடி பொடியாக கட் பண்ண வெங்காயம் சேர்த்துக்கலாம். கூடவே ரெண்டு பச்சை மிளகாய் பொடி பொடியாக கட் பண்ணது, கூடவே பொடி பொடியாக கட் பண்ண இஞ்சி துண்டையும் சேர்த்துக்கலாம். பொடி பொடியாக இஞ்சி துண்டு சேர்த்தும்போது வாசனையாகவும் இருக்கும், ஜவ்வரிசி வயிற்றுக்கும் ஒன்றும் பண்ணாது. நல்லா பொடி பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி, கருவேப்பிலை ரெண்டையும் சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து முதல்ல எல்லாத்தையும் நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம். ஜவ்வரிசி ஊறுறதுக்கு தான் டைமு, மற்றபடி இது செய்கிறது ரொம்ப ரொம்ப சுலபந்தான். வித்தியாசமாக நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும் மொறு மொறுன்னு. எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா ஜவ்வரிசி கூட நல்லா பைண்டிங்காக ஒரு கப் அளவு அரிசி மாவு, கூடவே பக்கோடா அப்போ தான் நல்லா மொறு மொறுன்னு வரும். இதுக்காக அரிசி மாவு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம் எல்லாத்தையும். பக்கோடா கிள்ளி போடுற அளவுக்கு பதம் கரெக்டாக இருந்ததுன்னா போதும். நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா இது கூட கொஞ்சமாக பேக்கிங் சோடா இருந்தால் சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி கால் டீஸ்பூன் அளவு ஈனோ சேர்த்துக்கிறேன். இது ஆப்ஷனல் தான், வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா விட்டுறலாம். சேர்த்தும்போது கொஞ்சம் மொறு மொறுன்னு அப்படி உப்பலாக வரும் நல்லா, அதுக்காக தான். நல்லா கலந்ததுக்கப்புறமா இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டையாக எடுத்து எண்ணெயில் போட்டு பொரிக்கணும். இந்த பக்கம் கடாயில் எண்ணெய் வச்சுருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு பாருங்கள். இப்போ இதில் ஒன்று ஒன்றா அப்படி போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். ரெண்டு பக்கம் நல்லா திருப்பி விட்டு மொறு மொறுன்னு கோல்டன் ப்ரௌன் கலர் வந்தோடனே எடுத்துக்கலாம். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு பொரிச்சுக்கலாம். பெருசாக வச்சா சீக்கிரமாக தீஞ்சிரும், வெளியில் ப்ரௌன் ஆயிரும், உள்ளே அப்படி பச்சை பச்சையாகவே இருந்துடும். பாருங்கள், ரெண்டு பக்கம் அப்படி நல்லா கலர் மாறி மொறு மொறுன்னு வந்திருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜ் வந்தோடனே இப்போ எடுத்துடலாம். நல்லா சூப்பராக ஈவினிங் டைம் ஸ்நாக்ஸ் ஜவ்வரிசி பக்கோடா ரெடி ஆயிடுச்சு. தயிரில் ஊற வச்சு இஞ்சி பச்சை மிளகாயெல்லாம் சேர்த்தி பண்ணுறதுனால அருமையாக இருக்கும் டேஸ்ட்டு. பாருங்கள் எவ்வளோ கிறிஸ்பியாக வந்திருக்குன்னு காமிக்கிற பாருங்கள்.
கேட்குதா? எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குது. இந்த ரெசிபியை நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. ஸோ நான் போடுற வீடியோ எதுவுமே மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.